மாடு ரிட்டர்ன் வருது, ஜாக்கிரதை.
வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க ஐயா.
அவுத்து விடுங்கப்பா காளைய.
கலர் கலரா போடுறாங்க.
ஏ காளைய அவுத்து விடுங்கப்பா முதல்ல.
சரி, அவுத்து ரொம்ப நேரமா நிற்கும் சார், வரமாட்டேங்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். உற்றாத நல்லா அப்படி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
பரிசு வாங்கிக்கப்பாங்க, பரிசு வாங்கிக்க.
பரவாயில்ல தம்பி, நல்லா பிடிக்கிற தம்பி. கொஞ்சம் சேட்டை இல்லைனாலும் நல்லா பிடிக்கிற. ஜெய்ஹிந்த்புரம் இபி வயர்மேன் தெய்வ திரு முத்துக்குமார் மாடுப்பா.
பின்னால போயிரு, பின்னால போயிருங்க, காலை இருந்தா பின்னால போயிருங்க.
முத்துக்குமார் மாடு.
ஏய் மாட்டு ஓனர் தள்ளி போ.
காமராஜபுரம் கண்ணன் மாடு.
மாட்டு ஓனர் தள்ளி போ.
காமராஜபுரம் கண்ணன் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அங்க பிரேஸ் வாங்கிக்கப்பா, பிரேஸ் வாங்கிக்கங்க, பிரேஸ் அங்க வாங்கிக்க.
மேலமடை ஆவின் டிரைவர் கணேசன் மாடுப்பா. மேலமடை ஆவின் டிரைவர் கணேசன் மாடு. வேகமா வேகமா விட்டு விடுங்க பிரதர். பேர் சொல்லி 2 நிமிஷம் ஆச்சு. கொஞ்சம் நேரம் மாடு வந்திருக்கணும்.
ஏப்பா ஏய் 211 211 ஓடிரு. ஏய் 211 ஓடிரு. ஏய்
211 என்ன ஒரு மாதிரியா முழிக்கிற பயமா இருக்கு எனக்கே. டேய்
சரக்கு அடிச்சிருக்கியா? ஓடுறா. ஏய் புழு துண்டு. ஏய் நீ ஓடு ஓடு ஓடு.
ஏய் அப்படியே சைஸா வர்றாங்க. அப்படியே பனியன் அவர்கிட்ட சைஸா போயிட்டு அப்படியே பனியன் வாங்குறதுக்காண்டி.
ஏய் ஓடுறா.
அப்பாடே போதும்டா போதும்டா அப்பா. பொங்கலுக்கு வீடு வாசல போய் பொண்டாட்டி பிள்ளையோட கோயில சாமி கும்பிடுங்க தம்பி, போங்க தம்பி. பிரதர் ஐயா கொம்பு பிடிச்சாப்ல. இதெல்லாம் பரிசு கொடுக்க முடியாது. பரட்டை 2 வாட்டி கொம்பு பிடிச்சாப்ல. பரட்டைக்கு வந்து பரிசு கிடையாது, மாட்டுக்கு தான் பரிசு.
மாட்டுக்கார போப்பா,
அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் ஜி.எம்.
பிரேஸ் வாங்கிக்கப்பா, அங்க போய் வாங்கிக்கப்பா, பிரேஸ் அங்க வாங்கிக்க,
சிவா நினைவாக
ஏய் மாட்டு ஓனர் தள்ளி போ.
பிரேஸ் வாங்கிக்க அங்க போய்.
மாடுபிடி வீரர் ராமு மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிரு.
மாடுபிடி வீரர் ராமு மாடுப்பா.
நீ கொம்ப பிடிச்ச தம்பி, நீ கொம்ப பிடிச்சு போன தம்பி, நீ கொம்ப பிடிச்சு போன.
புரிஞ்சுப்பா. எல்லாம் நம்மள்ட்டே வாங்க. அங்க கேளு பாப்போம், அங்கெல்லாம் எடுத்து பேச முடியாது. அந்த கையில வச்சிருக்க பிஸ்கெட்ல ஒரு பிஸ்கெட்டை கொடுங்க சார். பெரிய பிஸ்கெட் தம்பி, கொஞ்சம் வேகமா வேகமா கொண்டு வாங்க. தந்தை பெரியார் நகர் ஜி.எம். சிவா நினைவாக மாடுபிடி வீரர் ராமு மாடுப்பா. அந்த பயல நல்ல பயலா இருக்காங்க. இப்பவே கெட்டு போய் பாரு. ஐ ஐ ரைட் ரைட். அவர் ரஜினி ரசிகர். மாறிட்டேன் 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 தம்பி, பாதுகாப்பா இருங்க. அவன் எதுக்கும் பயப்பட மாட்டேன்.
ஆத்தாடி மாடு என்னங்க தல அஜித்குமார் கார் ரேஸ்ல போறோம்னு சர்ன்னு போயிட்டு இருக்காங்க. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போப்பா. சோப்பு டி ஷர்ட் தம்பி பின்னாடி போயா.
அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடு செவலப்பா. அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடு. அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடுப்பா.
ஏய் மாட்டு உரிமையாளர் பின்னாடி போப்பா. சட்டை ஜீன்ஸ் சட்டை தம்பி பின்னாடி போயா. தம்பி கொஞ்சம் பின்னாடி போ
அண்ணே கொஞ்சம் அனுப்போனே. ஐயோ பரவாயில்ல, நீ எல்லாம் நல்ல மனுஷனே, கொஞ்சம் போவனே. ஆள் பார்க்க ஒரு மாதிரியா இருந்தானே சொன்னோன்னு கேட்டுட்டீங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடுப்பா. புரிஞ்சு பார், தொட்டு பார். செவலக்கால வாடா, செவல தாவுடா தாவு. நீ எந்த மாட்டிராத ஊரு பாக்குது. எப்படா மாட்டுறது, பச்சை கலர்ல ஒரு மாதிரியா இருக்காங்களே, போயிருவோமா இல்ல அமைக்கிடுவாங்களான்னு பாக்குது. கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். வாடா செவல, வாடா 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 வாடா. சிங்கப்பூர் சருகப்பட்டு செவலைக்கு சுத்தி இருக்கு. வாழை புடிச்சா 1000 கொடுப்போம், வளைச்சு புடிச்சா காளைய கொடுப்போம்.
தம்பி.
அப்ப இப்ப காளைய புடிச்சா காரு கொடுப்போம், பைக்கு கொடுப்போம், பசு கன்றோட கூடிய மாடு கொடுப்போம். புரிய
தம்பி ஏ அந்த அண்டா எடுத்து ஓரமாய்ப்பா தம்பி.
பாட்டெல்லாம் பாடுனாலும் வரமாட்டேங்குது. வர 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 தங்க பிள்ளை வர.
அந்த அண்டா ஓரமாய்ப்பா. மாட்டு
வீரம் இருந்தா காளைய கட்டு, ஒரு ஆளு மட்டும் கட்டு, ரெண்டு பேரும் கட்டாத. செவலை ஓடிடுறா, நான் உனக்கு வந்து பாட்டெல்லாம் பண்ணி தூக்கி போட்டுறான். ஆஹா, ஜஸ்ட் மிஸ். வீரர் ஜெயிச்சார், வீரர் வெற்றி பெற்றார்.
430
மதுரை மாவட்டம் நல்லூர் குமார் மாடு வீராப்பா. குமார் வீரா மாடுப்பா. தொட்டுப்பார்.
தள்ளி இருங்க கொஞ்சம் தள்ளி.